மீனம் ராசி அன்பர்களுக்கு உரிய தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒரு புதிய முயற்சியாக ராசி பலன்களுக்கு முன்னாடியே, ராசி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் அப்படின்னு எல்லா பதிவுலையும் நான் சொன்னாலுமே ராசி பலன்களை சொல்றதை நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா பலர் நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் முடிவு பண்றாங்க. ஆனா என்னுடைய பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறத ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா ராசியை மட்டுமே பேஸ் பண்ணி இந்த ராசிக்கு அமோகமா இருக்குது, இந்த ராசிக்கு மோசமா இருக்குது, இந்த ராசி கோடீஸ்வர யோகம், இந்த ராசி நடுத்தருவில் நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யூடியூப் பதிவுகளை பார்த்துட்டு அதை மட்டுமே நம்பி முடிவுகளை எடுத்து ஒரு பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த மாதிரி உங்களுடைய ஜாதக பலன்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், ஸோ இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் பார்த்து நான் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட்டேன், இப்போ என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டு வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அவர்களுடைய வேண்டுகோளுடைய பேரில் சில உதாரண ஜாதகங்கள் சொல்லி, அதாவது உங்களுக்கு ராசி பலன்களில் சொல்லப்படக்கூடிய நல்ல பலன்கள் யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறது சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி மாறும் அப்படிங்கிறத ஒரு சில உதா உதாரண ஜாதகங்களோட இந்த பதிவில் வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ உதாரண ஜாதகம் ஒன்று அப்படிங்கிறதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மே மாசத்துல பிறந்த மீனராசி அன்பர்களுக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நவம்பர் மாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்தாலும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஜென்மராகு விலக போறாரு. அதே சமயம் உங்களுடைய பிறந்த மாதம் வருடம் இதனுடைய அடிப்படையில நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு வந்து தீர்வுகளை நோக்கி நகர்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வந்து பெரிய லெவலில் பயமுறுத்திக்கிட்டு இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா வந்து முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்து அது திருமண வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அப்படிங்கிற நிலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த நற்பலங்கள் எல்லாமே இருக்குது. இது போக தமிழ் புத்தாண்டு பலன்கள் சொல்லப்படக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் கிடைச்சிரும், ஒரு சில பலன்கள் தவிர. இது போக இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜூன், உதாரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சஃபில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு பிரச்சனையினுடைய வீரியம் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா பண்ணிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருப்பாங்க, அல்லது இனிமே அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் எடுத்த விஷயங்களுடைய இம்பேக்ட் இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்துல உங்களுக்கு மிக அதிகமான ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. அது வேலை, தொழில், பொருளாதாரம், குழந்தை, நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு போறது, பொருட்கள் காணாம போறது, கௌரவம் பாதிக்கப்படுவது, உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்தஸ்து வந்து கீழே இறங்குவது, உங்களுடைய தரம் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்படுவது அப்படின்னு நிறைய நெகட்டிவான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ பாருங்க, மீனராசியை பொறுத்தளவு ரொம்ப பயமுறுத்திட்டு இருப்பாங்க. மீனராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வந்து ரொம்ப ஒஸ்டா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசின்னு முன்னாடி சொன்ன அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும். எவ்வளவு கெடுபலன்கள் வர்ற மாதிரி இருந்தாலும் நிச்சயமாக நடுபலங்கள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. இதே அடுத்து சொன்னப்பட்ட ரெண்டு உதாரண ஜாதகத்துல தான் நிஜமாகவே பொதுவா எல்லாரும் சொல்ற மாதிரி மீனராசிக்கு கஷ்டம் அப்படிங்கிற அமைப்பை அதிகமா தரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுடைய தீமைகளை குறைத்து தரவும், தீமைகளை அதிகரித்து தரவும், நன்மைகளை குறைத்து தரவும், நன்மைகளை அதிகரித்து தரவும் முடிவு பண்ண போகுதுங்கிறத தயவு செஞ்சு முழுசா புரிஞ்சுக்குவாங்க. சரி, இப்ப பொதுவா மீனராசிக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து பாக்குறாரு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பாக்குறாரு, எட்டாம் இடத்தை பாக்குறாரு, பத்தாம் இடத்தை பாக்குறாரு, நாலாம் இடத்துல அமர்றாரு. ஸோ நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், எட்டாம் இடம் சொல்லக்கூடியது அதிர்ஷ்டஸ்தானம், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சுப செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு வந்து கொடுக்கும். சார் ரொம்ப கஷ்டமான சூழல்ல இருக்கேன், சுப செலவுகள் பண்ற அளவுக்கெல்லாம் நான் வந்து மனநிலை இல்லை, சூழ்நிலை இல்லை அப்படின்னாலுமே இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்து அடுத்த தமிழ் புத்தாண்டு வருவதற்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வருவதற்குள் சுபமான பலன்களை நிச்சயமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இன்றுகின்றது. அதை முன்னாடியே சொன்ன மாதிரி யாருடைய சுயஜாதகத்துல அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணக்கூடிய அமைப்புல இருக்குதோ அவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கிடைக்க பெற்றே தீர்வீர்கள். அந்த அமைப்பு கிடைக்க பெறுவதற்கான அமைப்பு இல்லாத மீனராசி அன்பர்களுக்கு தான் இப்ப சொல்லப்பட்ட நற்பலன்கள் எதுவுமே வந்து கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாலு ஜாதகம் சொன்னேன் இல்லைங்களா, அதுல முதல் ரெண்டு ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக இந்த நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும். அடுத்ததா சொன்ன ரெண்டு ஜாதகங்களுக்கு இந்த நல்ல பலன்கள் எதுவும் அங்க வந்து ஆக்டிவில இருக்காது. அதுக்கு ஆப்போசிட்டா என்ன நடக்கும் அப்படின்னா பிரச்சனைகள் மேற்கொண்டு அதிகமாகும். சரிங்களா? நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய சூழல் அப்படி வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போவாங்க, அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையாக கொண்டு வந்து முடியும். முக்கியமாக பெண்கள் விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, ஆஹ் வாழ்க்கை துணை விஷயத்துல, குழந்தை விஷயத்துல, வீடு, வண்டு சாரி வண்டி, ஆஹ் சொத்து சேர்க்கை, தங்க நகை சேர்க்கை அப்படின்னு எல்லா விதத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இதே குரு பெயர்ச்சியினுடைய பலனாக நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நல்ல மதிப்பு, அதாவது உங்களுடைய பூர்வீகத்துல உங்களுக்கு இருந்த ஒரு மதிப்பு வந்து பாதிக்கப்படும். இதே நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்புல உங்க ஜாதகம் இருந்துச்சுன்னா பூர்வீகத்துல உங்களுடைய பெயரும் புகழும் அந்தஸ்தும் உயர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல போற்றப்படும். வெளிநாடு முயற்சி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல சப்போர்ட்டிவா இருக்குது. தொழில முன்னேற்றம் இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அம்மாவுடைய உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா சரியாகும். அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல தொந்தரவு கொஞ்சம் வந்துட்டு போகும்.
இதுவே ராகு கேது பெயர்ச்சியினுடைய காரணமாக, ஏன்னா ராகு கேது பெயர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில இருக்குது. உங்களுடைய பொருளாதாரத்தை கடன் அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அது உங்களுக்கும் சரி, உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி. மருத்துவ செலவுகள் வர்றது பிரச்சனையை சரி பண்றதுக்காக வருதே தவிர பிரச்சனையை உருவாக்குறதுக்காக வரல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பும் ஒருத்தவங்களுக்கு இருக்குது. அதே சமயம் திடீர் விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் சிலருக்கு இருக்கின்றது. அதுக்கு உங்களுடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ஒரு கெடுபலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகம் சொன்னேன் இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அஞ்சாம் மாசம் சொல்லி ஒரு உதாரண ஜாதகம் சொன்னேன், கெடுபலங்கள் நிறைய இருக்குதுங்க அப்படின்னு. இந்த அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அஞ்சாம் மாசத்துல பிறந்திருக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஆஹ் அடிபடுறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, பெரிய லெவல்ல வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல அட்மிட் ஆகி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கிறது. ஸோ இது மாதிரியான சூழல்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஒரு சப்போர்ட் மூலியமா, ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் வந்து ஃபுல் பிளட்ஜா உட்காந்து வேலை பார்க்க போறாரு. ஆனா அதுக்கான முன்னோட்டம் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து இடங்கள் வந்து சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது எல்லா முயற்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, முழுசா வெளியே சொல்லாதீங்க. முழுசா வெளியே சொன்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க இந்த காலகட்டத்துல. ஸோ உங்களுடைய முயற்சிகளை உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்கோங்க, வெளியே வந்து எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. தேவையான அளவு தேவையான நேரம் மட்டும் அதை பத்தி பேசுங்க. எல்லா நேரமும் பேசிட்டு இருக்காதீங்க. நான் இதுதான் பண்ண போறேன், இப்படிதான் பண்ண போறேங்கிறத தகவல் கொடுக்கலாம். ஆனா தகவல் மட்டுமே எல்லா டயத்துலையும் கொடுத்துட்டு இருக்காதீங்க. அது இப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க பயன்படுத்திக்குவாங்க, அல்லது உங்களுடைய தகவல்களை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிரும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு பத்து விஷயம் பண்றீங்கன்னா ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லுங்க, மீதி எட்டு விஷயம் அமைதியா வச்சுக்கோங்க. கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா, சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா அதை பத்தி எக்ஸ்போஸ் பண்ணலாம். செகண்ட் திங், இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு திருமணம் தாமதம் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு, திருமணம் தடையாயிட்டு இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பிறப்பு தாமதம் தடையாயிட்டு இருக்கிறவங்களுக்கு, முதல் திருமணம் முறிந்து இரண்டாம் திருமணத்தை நோக்கி போலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு, அல்லது இரண்டாம் திருமணத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இன்னும் கைக்குடி வரல அப்படிங்கிற எல்லா அன்பர்களுக்குமே இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பு, திருமணம், இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகுது. அதாவது உங்களுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு போறதுக்கு என்ன தேவை, என்ன தடை இருக்குது, அந்த தடையை கிளியர் பண்ணி கொடுப்போம். அந்த தடையை கிளியர் பண்ணி அதுக்கு உண்டான ரூட்டை கையில கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படும். அது உங்களுக்கு முழுமையாக கையில் வந்து சேரணும்னா முன்னாடி சொன்ன நல்ல கிரக நிலைகளும் நல்ல தசாபுத்திகளும் கனெக்ட் ஆகிற இடத்துல நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மீனராசிக்குரிய தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல சொல்லப்படக்கூடிய நல்ல பலன்கள் நிச்சயமாக நீங்கள் முழுமையாக கிடைக்கப் பெறுவீர்கள். அதே சமயம் மீனராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட போறீங்க அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த அமைப்புல உள்ளவங்க அதை பத்தி கேர் பண்ணவே தேவையில்லை. அதே மாதிரி இதே மாதிரி அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய பிற ஜாதகர்களும் அதை பத்தி கேர் பண்ண தேவையில்லை. அது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? அஸ் யூஸ்வல் என்னங்க சொல்ல போறேன், ஜாதக கன்சல்டேஷன் பார்க்க வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா நான் எடுத்து கொடுத்துருவேன். So don't worry. இதுவே நெகட்டிவ் அமைப்புல கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு மீனராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களை நெகட்டிவான பலன்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நல்லா கேட்டுக்கோங்க, ஏழரை சனினா நெகட்டிவான அமைப்பு மட்டுமே கிடையாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜென்ம ராகு விலகுது. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். அதை ரிசீவ் பண்ணக்கூடிய அமைப்புல உங்க ஜாதகம் இருந்துச்சுன்னா சக்சஸ், பக்கா சக்சஸ், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சூப்பரா இருப்பீங்க, அமோகமா இருப்பீங்க. அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம், மகாராஜ யோகம், விபரீத ராஜயோகம் அந்த மைண்ட் செட் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லலை. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மீனராசி அன்பர்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஆக்டிவ் ஆகுது. அது யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மீனத்துக்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சூரியன், மீனத்துக்கு எட்டாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன், மீனத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சனி. ஸோ உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் சனி தொடர்பு, சூரியன் சுக்கிரன் தொடர்பு, சனி சுக்கிரன் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல, அதாவது தமிழ் புத்தாண்டு காலகட்டத்துல உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பெறுவதற்குரிய டிக்கெட் உங்களுக்கு கையில கிடைக்குதுன்னு அர்த்தம். அது கண்டிப்பாக நீங்கள் கிடைக்கிற பெறணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்துல சூரிய தசாபுத்தியோ சுக்கிரன் தசாபுத்தியோ சனி தசாபுத்தியோ உங்களுக்கு நடப்புல கனெக்ட் ஆகணும். அதாவது தசை கனெக்ட் ஆகல, புத்தியாவது கனெக்ட் ஆகணும். புத்தியும் மந்திரம் கூட கனெக்ட் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய புத்தியில சுக்கிரன் வந்துரும், சூரிய புத்தியில சனி வந்துரும், சனி புத்தியில சூரிய வந்துரும், சனி புத்தியில சுக்கிரன் வந்துரும், சுக்கிரன் புத்தியில வந்து சனி வந்துரும், சுக்கிரன் புத்தியில சூரியன் வந்துரும் அப்படின்னு சொல்லி தசை புத்தியில கனெக்ட் ஆகலனா கூட புத்திக்கும் மந்திரத்துக்கும் கனெக்ட் ஆகி அந்த கிரகநிலை தொடர்புகள் உங்களுடைய சுயஜாதகத்துல இருந்துச்சுன்னா மிக முக்கியமாக அந்த கிரகநிலை தொடர்புகள் நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த இடங்கள்ல கனெக்ட் ஆனிச்சுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதற்குரிய ஒரு அமைப்பு முழுமையாக கையில கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறது. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நற்பலங்கள் கிடைப்பதற்குரிய பலன்கள் நிறைய விதத்துல கனெக்ட் ஆகுது, கெடுபலங்களும் கனெக்ட் ஆகுது. கெடுபலங்கள் யாருக்கு கிடைக்கும், நற்பலங்கள் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் ராசியை பேஸ் பண்ணி முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் முடிவு பண்ணணும். அதுல நீங்க என்ன நட்சத்திரம், எந்த கிரக நிலை, எந்த தசாபுத்தி, அந்த தசாபுத்திநாதர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் ஃபைனல் பண்ணுமே தவிர மீனராசி ஏழரை சனி கெடுபலன் அப்படின்னு சொல்லி முடங்கிடாதீங்க. மீனராசிக்கு ஆகோ ஓகோன்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பி அகலக்கால் வச்சிடாதீங்க. அது ரெண்டையுமே உங்களுடைய சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி எச்சரிக்கையா இருக்கலாம், சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி அடி எடுத்து வைக்கலாம். அதை மனசுல வச்சுக்கோங்க. எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.